எப்படிதான் நம்ம எல்லைக்குள்ள விட்டீங்க என்ற ஒரு கேள்வி கேட்டுச்சா? அதற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தார்களா? இல்ல. அப்ப இந்த கார்கில் என்ன காட்டுகிறது என்று சொன்னால், எது நடந்தாலும் அதனுடைய வேரை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் அன்றைக்கு இருக்கவில்லை. தெரியுதா? கார்கில் தெரியுதா? அதை விட முக்கியம் என்னன்னு கேட்டா, இந்த கார்கில் ஊடுருனாங்கல்ல, அந்த நேரத்தில் முஷர்ரப் இருந்தார்ல பாகிஸ்தான் அதிபரா, அவர் அப்ப தளபதியா இருக்கிறார், அப்ப அதிபரா இருக்கிற அவன் வந்துட்டு போயிருக்காங்க கார்கிலுக்குள்ள. முந்த நாள் சொல்றாங்க, முந்த நாள் முன்னாள் ராணுவ தளபதி நம்ம தளபதி சொல்றாரு, முஷர்ரப்புடைய தைரியத்தை பாராட்டணும், அவர் 11 கிலோமீட்டர் உள்ள வரைக்கும் வந்து ஒரு நாள் பூரா இந்திய எல்லைக்குள்ள தங்கி இருந்துட்டு போனான், அவன் தைரியசாலி. ராணுவ தளபதியே உள்ள வர்றான பாருங்க, இந்திய எல்லைக்குள்ள உள்ள வந்து 11 கிலோமீட்டர் வந்து தங்கிட்டு போயிருக்கிறான். இவ்வளவு பாதுகாப்பற்ற நிலையில் நம்ம நாட்டுடைய செட்டப் இருக்கிறது. வெளியில பந்தா காட்டிட்டு இருக்கிறோம், பல வலிமையான ராணுவம், அடுத்த வல்லரசு நாங்க தாண்டு. உங்க அடுத்த வல்லரசு லட்சணம் எதுல தெரிஞ்சு? கார்கில்ல தெரிந்தது. கார்கில் முடிஞ்சா இது 98 நடக்குதுங்க. அடுத்த வருஷம், வருஷத்துக்கு ஒண்ணு வேணும்ல, அடுத்த வருஷம் என்ன ஆகுது? இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தை அப்படி கடத்திட்டு போயிட்டாங்க. அதுல முக்கியமான இந்திய பிரமுகர்களுடைய குடும்பத்தாரெல்லாம் பயணம் செய்யறாங்க. அதை என்ன செய்யறாங்க? அந்த தாலிபான் தீவிரவாதிகள் கடத்தி கொண்டு போய், தாலிபான் இல்ல, பாகிஸ்தான்ல உள்ள ஒரு தீவிரவாத குழு கடத்தி கொண்டு போய் அங்கிருந்து பஞ்சாப்ல இறக்கி, அங்கிருந்து லாகூர்ல இறக்கி, லாகூர்ல இருந்து கந்தகார்ல இறக்கி, இப்படியே என்ன செய்யறான், தண்ணி காட்டுறாங்க. விடுதலை செய்ய சொல்லி இந்தியா பேச்சு நடத்துது. அவன் என்ன செய்யறான், எங்க நாட்டை சேர்ந்த சில பேர் உங்க சிறையில் இருக்கிறார்கள், அவங்களை விடுவிச்சால்தான் நாங்க இந்த விமானத்தில் உள்ளவர்களை வெளியேப்போம், இல்லைன்னா விமானத்தை குண்டு வச்சு தகர்த்துருவோம், எல்லாரும் காலி, நாங்கள் செத்துருவோம், இருக்கிறவர்கள் எல்லாம் காலி பண்ணிடுவோம் அப்படின்னு அவன் என்ன செய்யறான், பேரம் பேசுறான். நம்ம நாட்டை பாதுகாக்க வர்ற வாஜ்பாய் என்ன செஞ்சாங்க, உள்ள நுழைஞ்சு அதிரடியா புகுந்து ஏதாவது செஞ்சு காப்பாத்திட்டு வரணுமா இல்லையா? பேச்சுவார்த்தை நடத்தி யாரையெல்லாம் அனுப்புன்னு கேட்டாங்களோ அம்புட்டு பேரையும் கூட்டிக்கிட்டு நம்ம ஜஸ்வந்த் சிங் இருந்தார்ல உள்துறை மந்திரி, அவர் தலைமையில் ஒரு விமானத்தை அனுப்பி வச்சு அவங்க கேட்டாலும் கொண்டு ஒப்படைச்சிட்டு விமானத்தை கூட்டிட்டு வந்தார். எங்க இங்க இருந்து ஆப்கானிஸ்தானுக்கு போய் விமானத்துல போய் அவர்கள் கேட்ட ஆட்களை எல்லாம் இறக்கி விட்டுட்டு அவங்களை தப்பிச்சு போறதுக்கு ஒரு ஏற்பாடுலாம் செஞ்சு முடிச்ச பிறகுதான் அவன் விமானத்தில் வெளியேற்றான். விமானத்தை கூட்டிக் கொண்டு மக்களை காப்பாத்திட்டு வந்தாங்க. அப்ப இதுல என்ன வழங்குறது? இந்தியாவுடைய பாதுகாப்பில் அக்கறை இல்லாத ஒரு ஆட்சி, வாஜ்பாயுடைய பிஜேபி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற நேரம். அவர்களுக்கு விமானத்தை கடத்தினாலும் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இவ்வளவு பெரிய தீவிரவாதி விடுதலை செய்யலாமா, அதை பத்தி ஒரு கவலை இல்லை. நாட்டுக்குள்ள புகுந்து வந்துட்டான், அதை பத்தி கவலை இல்லை. அந்த மாதிரி சம்பவத்தின் தொடர்ச்சியாகத்தான் பாராளுமன்றத்தில் 2001 அப்பவும் வாஜ்பாய் ஆட்சி தான், 98 வாஜ்பாய் ஆட்சி தான், 99 வாஜ்பாய் ஆட்சி தான், 2001 பிஜேபி தலைமையிலான ஆட்சி நடக்குது.
அப்ப என்ன செய்யறாங்க? நாடாளுமன்ற கூட்டம் நடந்துகிட்டு இருக்கிறது. நாடாளுமன்றமே பொதுவா பாதுகாப்பான ஒரு இடம்ங்க. நாடாளுமன்ற கூட்டம் நடந்தா எவ்வளவு பாதுகாப்பா இருக்கு? ஒரு எம்பி கூட சும்மா உள்ள போயிட முடியாது. அவ்வளவு செக்யூரிட்டி, ஹை செக்யூரிட்டி உள்ள ஒரு இடம். அப்ப நாடாளுமன்ற பார்லிமெண்ட் கூட்டம் நடக்கிறது. உள்ளக வாஜ்பாய் இருக்கிறாரு, உள்ள அத்வானி இருக்கிறாரு. 540 எம்பிக்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு 400 பேராச்சும் இருந்திருப்பான். அப்ப எல்லா எம்பிக்களும் குளிர்கால கூட்டத்தொடர் நடக்கிறது, விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு அம்பாசிடர் கார்ல வர்றாங்க. இவ்வளவையும் தாண்டி அம்பாசிடர் கார் வருது. எவ்வளவு தாண்டி? உள்ள வெடிகுண்டுகளோடவும் பார்லிமெண்ட், இவங்க சொல்ற கதையில அப்படிதான் சொல்லப்படுகிறது, பார்லிமெண்டையே தகர்க்கக்கூடிய பயங்கர சாதனங்களோடவும் ஒரு வெள்ளை நிற அம்பாசிடர் கார்ல வந்து என்ன செய்யறாங்க? இறங்கு ஒரு கூட்டம் இறங்கி பார்லிமெண்ட் இறங்கி என்ன செய்யறான்? காவலர்கள் அப்பதான் தடுக்கிறாங்க. அதுக்கு முந்தி உள்ளவன் என்ன செய்யான்னு தெரியல. பார்லிமெண்ட் உள்ள போகும்போது மட்டும்தான் காவல் இருக்கு. அது 7 அடுக்கு பாதுகாப்பு உள்ள இடம். இதை தாண்டாது, அதை தாண்டாது, அதை தாண்டாது, 6 அடுக்கு தாண்டி வந்துட்டாங்க. 6 அடுக்க தாண்டி ஒரு சேதமும் இல்லாம, ஒரு டயரை கூட சுடாம அவன் பாட்டு சர்ன்னு நினைச்சான். ஒரு சிதம்பரம் வர்ற மாதிரி வந்துட்டான் உள்ள. அவர் தான் பார்லிமெண்ட்ல இப்படி வர முடியும். ஒரு பிரதமர் வர்ற மாதிரி நினைச்சுட்டான். சரசன்னு கிட்ட வந்து நான் இறங்கிட்டு பார்த்தாதான் வேற ஆட்களை தெரியுது. அப்ப என்ன செய்யறாங்க? சண்டை நடக்கிறது. நம்ம பாதுகாப்பு படையில உள்ளவர் பாதுகாப்பு படையில அவன் சொல்றான், இவன் சொல்றாங்க. 5 பேர் ஸ்பாட் அவுட். தாக்குதல் நடத்த வந்தாங்க இல்லையா, 5 பேர் ஸ்பாட் அவுட் ஆயிட்டாங்க. அப்ப வந்தது 5 பேருங்கிறான். 5 பேரும் கொல்லப்பட்டு விட்டார்கள். இந்த 5 பேர்ல அப்சல் குரு இல்ல. அல்ல கவனிக்கணும், 5 பேர் கொல்லப்பட்டாங்க, அவ்வளவுதான் வந்தான். வந்தது 5 பேர் என்று சொன்னால் பாராளுமன்ற தாக்குதல் நடத்தியவர்களுடைய கதை முடிந்து விட்டது. நீதிமன்றம் தீர்ப்பு அளிக்காமலேயே இந்தியாவுடைய ராணுவமும் பாதுகாப்பு படையும் தீர்ப்பு அளித்து முடித்து விட்டது. அந்த பிரச்சனை ஓய்ந்து விட்டது, கதை முடிந்து விட்டது. இதுதான் அந்த சம்பவம். இதுல என்ன ஆச்சுன்னா, அந்த கேவலத்தை மறைக்கிறதுக்காக வேண்டி இதுல பல விஷயங்கள் அதுல அடங்கி இருக்கிற. முதல் விஷயம் என்ன? இவ்வளவு பெரிய தாக்கல் நடந்திருக்குன்னு சொன்னா அந்த தாக்கல் நடத்துறவன் யார்? அந்த 5 பேர் பாடி இருக்குல்ல, அந்த 5 பேர் யார்? இன்னைக்கு தூக்கு தண்டனையில் அப்சல் குரு போட்ட பிறகும் இந்த தேதி வரைக்கும் 5 பேர் யார் என்பது எவனுக்கும் தெரியவில்லை. இந்தியாவுடைய ராணுவத்துக்கு தெரியவில்லை, பார்லிமெண்ட்டுக்கு தெரியவில்லை, நீதிபதிகளுக்கு தெரியவில்லை, உலகத்தில் உள்ள எவனுக்கும் தெரியவில்லை. 5 பேர் யாரு? அவன் அப்பன் பேர் என்ன? எந்த ஊருக்காரன்? அவன் பாகிஸ்தான் காரன் தானா? அதுக்குரிய அடையாளம் இருக்கா? எந்த ஒரு விவரமும் இல்லாம 5 பேர் இறந்திருக்கிறாங்க. அவன் யாரு என்பதை இந்திய அரசாங்கம் விசாரிக்கவே இல்லை. எதை விசாரிக்கணும்? முதல்ல இந்த 5 பேர் யார் என்று விசாரிக்கணும். அப்ப அந்த 5 பேர் யார் என்று விசாரிக்கவில்லை என்று சொன்னால் அதில் நமக்கு சந்தேகம் வருகிறது. விசாரிக்க கூடாது என்பதற்காகவே அவர்கள் விசாரிக்கவில்லை. இது நல்லா விளங்கிக்கணும். அப்சல் கூட அதுல இல்ல. வந்த 5 பேர் காலி. அடுத்து என்ன தெரியுமா? உண்மையில வந்து 5 இல்ல, உண்மையா வந்து எத்தனை பேரு? 6 பேர்.
6 பேர் எப்படி தெரிகிறது? நாடாளுமன்றத்தில் கேமரா இருக்கிறது, சிசிடிவி கேமரா போட்டிருக்கிறார்கள். அந்த கேமராவுடைய ரெக்கார்ட்ல வந்து 6 பேர் தாக்க வர்றாங்க, 5 பேர் கொல்லப்படுறாங்க, ஒருத்தன் தப்பிச்சு போயிட்டான். அவன் யார்? அந்த ஒருத்தன் இன்னைக்கு வரைக்கும் யாருன்னு தெரியல. யாரு அது? அது பிஜேபி காரனா? மக்களுடைய ஊழலை திசை திருப்புவதற்கு அவன் அந்த செட்டப் பண்ணானா? அந்த ஒருத்தன் யார், அந்த 5 பேர் யார் என்பதை கண்டுபிடிக்கல இன்னைக்கு வரைக்கும். இந்த உளவுத்துறை எல்லாம் சேர்ந்து, அரசாங்கம் எல்லாம் சேர்ந்து இந்த 5 ஒரு கொலை செய்யப்பட்ட அவன் யாருன்னு சொல்லணுமா இல்லையாங்க? 5 பேர் யாருங்கிற உலகம் தெரியவே இல்லை. 5 பாடி எவ்வளவுதான், அவன் யாரு தெரியாது. சரி, 5 பேர் தெரியல. இன்னும் ஒருத்தன் வந்தால 6வது, அவன் தப்பிச்சுட்டான்ல, இன்னைக்கு வரைக்கும் அவனை பிடிக்கல இல்ல, அவன் யார்? அவனை பத்தின ஒரு விஷயத்தை ஏன் நீதிமன்றத்தை இவங்க சொல்லல? 6 பேர் வந்தார்கள் சொல்லவே இல்லை. இந்த கேமராவில் உள்ள பதிவை அவர்கள் கோர்ட்டில் சமர்ப்பிக்கவே இல்லை அரசாங்கம். அப்ப அந்த 6வது ஆள் தப்பிச்சு போன ஒன்று வெளிவரக்கூடாது என்று அன்றைய வாஜ்பாய் அரசாங்கம் ஏன் நினைத்தது? அந்த ஒருவன் யார் என்று தெரிந்தால் தானே அதனுடைய வேறு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியும். அந்த ஒருத்தன் யாரு? கேமரா விட்டுங்க. காங்கிரசுடைய பேச்சாளராக இருந்த பிரிய ரஞ்சன் தாஸ் முன்சி என்பவர் சொல்றார், நான் வெளியே வரும்போது என் கண்ணால் 6 பேரை பார்த்தேன்கிறார். கேமராவிலே 6 இருக்கிறது, அவரும் 6 பேரை பார்த்தேங்கிறாரு. பாடி 5 கிடக்கிறது, இன்னும் ஒண்ணு எங்க? 5 பாடி தாண்டா கிடக்கிறது, இன்னொரு ஆள் எங்க? அப்ப நாடாளுமன்றத்தை வந்து 6 பேர் தாக்கி இருக்கிறான், 5 பேர் தான் தாக்கினார்கள் என்று கோர்ட்ல என்ன செய்யறாங்க, வழக்கு தொடுக்கிறாங்க. சரி, இந்த 5 பேர் தாக்கினான்னா ஒரு கார்ல வந்தாங்கல்ல, அம்பாசிடர், வெள்ளை நிற அம்பாசிடர் கார்ல வந்தாங்கல்ல, அந்த கார் யாரு காரு? அது எங்க பதிவானது? அது யார் வாங்கினது? இவங்களுக்கு யார் கொடுத்தது? திருடிட்டு வந்த காரா அல்ல காசு கொடுத்து வாங்கின காரா? காரை வந்து வழக்குல சம்பந்தப்பட்டா வழக்குல அந்த காரை பத்தி கண்டுபிடிக்கணுமா இல்லையா? இவங்களுடைய புலனாய்வு லட்சணம் நாட்டை எங்க போய் விடுமோன்னு பயமா இருக்கிறது. 5 பேர் யாருன்னு கண்டுபிடிக்க துப்பு இல்லாத கேடு கட்ட ஒரு நாடாக இந்த நாடு இருக்கிறது. கேடு கட்ட ஆட்சியாளர்கள், கேடு கட்ட உளவுத்துறை, திறமையற்ற அதிகாரிகள், 5 பேர் யாருன்னு கண்டுபிடிக்க துப்பு இல்லாதவர்கள் நாடு இருந்தால் அது என்ன கதிக்கு ஆளாகும்? தப்பிச்சு போன ஒருத்தன் யார், அதையும் கண்டுபிடிக்க வக்கீல் இல்லை. கார் யாருடையது, எங்க வாங்கினா, அதை பத்தி கோர்ட்ல சொல்லவே இல்லை, காரை பத்தி சொல்லவே இல்லை. அப்ப என்ன இதுல விளங்குதுன்னு கேட்டா, 5 பேர் யார் என்பது தெரியக்கூடாது என்பதில் அரசாங்கமும் அதிகாரிகளும் கவனமாக இருந்திருக்கிறார்கள். தப்பிச்சு போன ஒருத்தன் யார் என்பது தெரியக்கூடாது என்பதில் கவனமாக இருந்திருக்கிறார்கள். அதுபோக அந்த காரு எங்க, காரை கண்டுபிடிச்சா வேற கண்டுபிடிக்கலாமா இல்லையா? ஒரு காரை கண்டுபிடிச்சா இங்க வாங்க, உனக்கு யாரு, உனக்கு யாரு, உனக்கு யாரு, உனக்கு யாருன்னா ஒரு கேங்கே பிடிக்கலாம்.
இதை செஞ்ச ஒத்தன் செஞ்சிருக்க மாட்டான், பின்னாடி இருந்தவன் யாரு என்பதற்கு வேற கண்டுபிடிப்பதாக இருந்தால் அந்த காரை கண்டுபிடிக்கணும். அம்பாசிடர் கார் வந்தது எல்லாருக்கும் தெரிகிறது. அம்பாசிடர் கார் தான் வந்தான்னு சொல்லி அந்த கேஸ்லயும் சொல்றான். அம்பாசிடர் காரை பத்தி ஒரு துப்பும் துலக்கல. இந்த தூக்கு தண்டனை வழங்கின நீதிமான்கள் கேட்கவே இல்லை இதை பத்தி. எங்கடா ஆறாவது ஆள் எங்கடா, காருடைய விவரம் எங்கடா, இந்த காருக்குள்ள பின்னாடி உள்ள ஏன்டா கண்டுபிடிக்கல, இதை பத்தி நீதிமன்றங்கள் கேட்கவே இல்லை. அப்ப என்ன விளங்குதுன்னா, அந்த வழக்குல வந்து பல உண்மைகளை இருட்டடிப்பு செய்வதில் உளவுத்துறையும் அரசாங்கமும் வாஜ்பாய் பிஜேபி அரசாங்கமும் மிகுந்த கவனத்தோடு இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இது சான்றாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா, இப்ப அப்சல் குருக்கு வருவோம். அப்சல் குரு வந்து அவனுக்கு இதுல சம்பந்தம் இருக்குது, அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறான்ல, அதுக்கு என்ன ஆதாரம்? என்னை ஒரு வழக்குல சேர்க்கறது ஆதாரம் வேணுமில்லங்க, அதுக்கு ஆதாரம் என்ன? இரண்டு ஆதாரங்களை அந்த டெல்லி போலீசார் வந்து நீதிமன்றத்தில் வைக்கிறாங்க. ரெண்டு ஆதாரம் தான். ஒரு ஆதாரம் அவர் பயன்படுத்தினதாக சொல்லப்படக்கூடிய ஒரு சிம் கார்டு ஒரு ஆதாரம். இரண்டாவது ஆதாரம் அப்சல் குருவை கொடுத்த வாக்குமூலம். அப்சல் குருவை என்ன செய்யறாரு? வாக்குமூலம் கொடுக்கிறார். அந்த மாதிரி ரெண்டை வைத்துக் கொண்டுதான் வழக்கு நடத்துகிறார்கள். அப்சல் குருவை ஒத்துக்கொண்டாரு. என்ன ஒத்துக்கொண்டாரு? இங்கதான் மருந்து வாங்கணும், இங்கதான் வெடி மருந்து வாங்கணும், இங்கதான் அதை வாங்கணும், இங்கதான் இதை வாங்கணும், இங்கதான் இந்த கணக்குல மிக்ஸ் பண்ணணும், இந்த இடத்துல தயார் பண்ணணும் என்றெல்லாம் அவர் அந்த ஸ்டோரி எப்படி ரொம்ப அற்புதமான ஆங்கில நடையில அவர் சொல்ற மாதிரி வாக்குமூலத்தை எழுதி கோர்ட்ல சமர்ப்பிக்கிறாங்க. அப்ப அப்சல் குருவை ஒத்துக்கிட்டாருங்கிறது இருக்குல்ல, இதான் ஒரு பெரிய ஆதாரம் கோர்ட்ல வைக்கப்படுகிறது. ஆனா நம்ம நாட்டு சட்டம் என்ன சொல்லுது? போலீசார்ட்ட கொடுக்கிற வாக்குமூலம் ஆதாரமா எடுத்துக்கொள்ள கூடாது. ஏன்? இப்ப நான் பிரதமரா இருந்தேன்னு வைங்க, நான் பிரதமரா இருந்தா அல்ல நான் ஒரு சிபிஐ ஆபீசரா இருந்தேன்னு வைங்க, நான் போய் சோனியாவை எடுத்துக்கிட்டு போய் நான் தான் கொண்டேன், என் புருஷனை கொண்டேன்னு எழுதி வாங்கிட முடியும். ராஜீவ் காந்தியை கொல்றதுக்கு நான் தான் பணம் கொடுத்து நான் தான் கொல்ல சொன்னேன் அப்படின்னு சோனியா மிதி மிதிச்சு வாங்க முடியுமா முடியாதா? நான் ஆட்சியில் இருந்தால், நான் அதிகாரத்தில் இருந்தால், நான் இந்த சிபிஐ ஆபீசரா இருந்தால், நான் வந்து இத்தாலியில இருந்து வந்தாலே நாட்டு ஆளுன்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக நான் தான் செஞ்சேன் அப்படின்னு வாங்கலாமா இல்லையா? அத்வானிட்ட வாங்கலாமா இல்லையா? வாஜ்பாயிட்ட வாங்க முடியுமா இல்லையா? அப்ப போலீஸ்காரர்கள்ட்ட கொடுக்கிற வாக்கு மூலம் செல்லாதுங்கிறது இதுவரைக்கும் நாட்டில் உள்ள நடைமுறை. போலீஸ்காரன் எதை வேண்டாலும் எழுதி வாக்குமூலம் கையெழுத்து போடுறாமா, உன் பொண்டாட்டி கொன்றுவேம்பா, உன் பிள்ளைய கொன்றுவேம்பா, உன்னை மாதிரி இன்னும் பல துன்பங்களை அனுபவிக்க வேண்டுமா, இப்படி பயம் காட்டினால் எவன் வேண்டுமானால் வாக்குமூலம் கொடுப்பான், யாரிடம் வேண்டுமானாலும் எந்த வாக்குமூலத்தையும் வாங்கலாம். அவன் செஞ்சாங்கிறதுக்கு ஆதாரம் வெளியிலிருந்து கொண்டாந்து காட்டணுமே தவிர அவனுடைய வாக்குமூலத்தையே அவனுடைய ஆதாரமாக என்ன செய்ய முடியாது, காட்ட. இதுதான் சட்டம்.
இதுதான் நீதி நெறிமுறை. உலக நாடுகள் முழுவதும் இதுதான் சட்டம். அப்ப அப்சல் குரு வந்து அவனை சொல்ல வைக்கிறாங்க, எப்படி எனக்கு அவர்களை தெரியும், அவர்கள் வந்து தொடர்பு கொண்டார்கள், அதை வாங்க சொன்னார்கள், நான் தான் அது செஞ்சு கொடுத்தேன், நான் தான் இது செஞ்சு கொடுத்தேன், இவங்க என்னென்ன நினைச்சாங்களோ அதையெல்லாம் எழுதி அப்சல் குரு சொன்னதாக என்ன செஞ்சான், கோர்ட்ல சொன்னான். இது பெரிய ஆதாரம், அவன் கொடுத்த வாக்கு மூலம் ஒரு ஆதாரம். அதே நேரத்தில் அந்த வாக்குமூலத்தை நீதிமன்றம் என்ன செய்யுதுன்னு கேட்டா இது ஏற்றுக்கொள்ள முடியாது, தள்ளிடுச்சு. நல்லா கவனிக்கணும், அப்சல் குருக்கு எதிராக போலீஸ் வச்ச விஷயம் என்னது, இந்த வாக்குமூலத்தை வைக்கிறாங்க. நீதிபதி என்ன செய்யறாரு, வாக்குமூலம் ஏத்துக்கிற இயலாது, வாக்குமூலத்தில் நிறைய முரண்பாடு இருக்கிறது, குழப்பம் இருக்கிறது, அவருக்கு எதிராக அவர் கொடுத்த வாக்குமூலத்தை ஆதாரமா ஒத்துக்கொள்ள முடியாது என்று அந்த தீர்ப்பினை சொல்லிட்டார். அப்ப அப்சல் குருக்கு எதிராக போலீசார் வைத்த ஆதாரம் ஆதாரம் இல்ல ஆயிடுச்சா, முடிஞ்சு ஒரு ஆதாரம். அடுத்து என்ன ஆதாரம் வைக்கிறாங்க, அப்சல் குரு சிம் நம்பர் தான் சொல்றாங்க. என்ன நம்பர்னு கேட்டா 9811489429. இந்த நம்பர் அப்சல் குரு வந்து வச்சிருந்தாரு. இந்த நம்பரில் இருந்து அந்த தீவிரவாதிகளுக்கு பேசியிருக்கிறாங்க. அப்சல் குரு வச்சு இருந்த இந்த போன் நம்பர்ல இருந்து யாருக்கு பேசியிருக்காங்களா, அந்த தாக்குதல் பண்ணாங்க 5 பேரு, அவங்க கொல்லப்படுறதுக்கு முன்னாடி.